சதுரகிரி சித்தர் ஆன்மீகம் நமது யூடியூப் சேனலில் என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு அற்புதமான ஒரு உபாசனையில் தெய்வ உபாசனையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த புத்தகம் ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். தெய்வ உபாசனை இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பயனுள்ள ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உபாசனையில் என்னென்ன பயிற்சிகள் எப்படி நம்ம செய்கிறது, அதனுடைய வழிமுறைகள்லாம் இதில் தெள்ள தெளிவாக இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு மாந்திரிக ஏடு தான் இது. அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதில் அனைத்து விஷயமும் இதில் இருக்கும். பிரயோக முறைகளாக இருக்கட்டும், அனைத்து விஷயங்களுமே இதில் அடங்கியிருக்கும். ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு புத்தகம் தான். இந்த மாதிரி உபாசனை உள்ள ஒரு பயிற்சி புத்தகம் வேணும் அப்படின்னா நம்ம சதுரகிரி சித்தர் ஆன்மீகம் நமது யூடியூப் சேனலில் வாட்ஸ்அப் நம்பர் பதிவு செய்வோம். இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு யாருக்கெல்லாம் வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அனைத்து விஷயமும் இதில் தெளிவாக இருக்கும். அத்தனையுமே இது வேலை செய்யக்கூடிய ஒரு வழிமுறைகள், மந்திரங்கள், எந்திரங்கள் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். தெய்வ வழிபாட்டில் இருக்கிறவங்க தெய்வ சக்தியை பெறணும், இந்த தெய்வ சக்தி நம்மளுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற நபர்களுக்கு இந்த புத்தகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய ஒரு புத்தகம். இதை நம்ம சுருக்கி போட்டிருக்கோம். ஏன்னா இதில் கிட்டத்தட்ட 300 பேஜ் பக்கத்தில் வரும். தெய்வ வழிபாடை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புத்தகம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கை கொடுக்கும். நிறைய எந்திரங்கள், மந்திரங்கள், தாந்திரிக முறைகள், மைமுறைகள் அனைத்துமே இதில் தெள்ள தெளிவாக இருக்கும். அதுபோல் அஷ்டகர்ம பஞ்சாட்சர எந்திரங்களும் இதில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும்.
நம்ம சதுரகிரி சித்தர் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் இதுபோல் தெய்வ உபாசனை புத்தகங்கள் வேணும் அப்படின்னா நம்ம சதுரகிரி சித்தர் யூடியூப் சேனலில் நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நிறைய வழிமுறைகள் நிறையா இருக்கும். ஒரு பெரிய புத்தகம்னாலும் நம்ம பிரட்டி காட்டோன்னா டயம் ரொம்ப நேரம் எடுத்துக்கும். இது பூரா சிவ பஞ்சாட்சர அஷ்ட கர்மத்தில் உள்ள இயந்திரங்கள். இது நிறைய நேரங்கள் ஆயிரும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம அப்படியே அதை காட்டுறோம். பிரயோக முறைகள், உபாசனை முறைகள், தாந்திரிக முறைகள் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். இறை வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாந்திரிக ஏடு. இது எடுக்கணும்னா ரொம்ப டயம் எடுத்துக்கிறோம். ஒரு பெரிய புத்தகம். இது பூரா 9 நவகிரகங்களுக்குரிய இயந்திரங்கள், ஒளி இயந்திரங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்மளுக்கு இந்த உபாசனையில் இருக்கிறவங்களுக்கு இதுபோல் இறை வழிபாட்டு புத்தகங்கள் வேணும் அப்படின்னா சதுரகிரி சித்தர் நமது யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.